திருச்சிற்றம்பலம். வணக்கம் ஆன்மநேய உறவுகளே. ஆயிரம் ஆனாலும் மாயூரம் போல் ஆகுமா என்ற சத்திய வார்த்தைக்கு இலக்கணமாய் வாழ்ந்தவர் மாயூரம் நீதிபதி, முதல் தமிழ் சட்டத்தந்தை, முதல் பெண் விடுதலை பெண் கல்வி சிந்தனையாளர், தமிழ் மொழியின் முதல் நாவலாசிரியர், ஏழை மக்களின் பசிப்பினி போக்கிய வள்ளல், சர்வ சமய சமரச கீர்த்தனை பாடிய முற்போக்கு சிந்தனையாளர், திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானாரின் பெரும் மதிப்பிற்கும் நட்புக்கும் உரியவர், பைந்தமிழ் வித்தகர் மாயூரம் வேதநாயகம் ஐயா அவர்களின் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு பிறந்த நாள் விழா மயிலாடுதுறை காந்திஜி சாலையில் உள்ள அவரது நினைவிடத்தில் பதினொன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை அன்று மயிலாடுதுறை தமிழ்ச் சங்க சான்றோர் பெருமக்களால் சிறப்பான முறையில் நடைபெற்றது. அந்த விழா நிகழ்வினை கண்டு தரிசிப்போம்.
ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ஓம் மாயூரம்வேதநாயகம் சர்க்குருநாதர் திருவடிகளே சரணம். மாயூரம்வேதநாயகம் ஐயா அவர்கள் தமிழுக்கு ஆற்றிய தொண்டு அளப்பரியது. அவர் நீதிபதியாக மயிலாடு மயிலாடுதுறையில் பணியாற்றி இந்த மயிலாடுதுறை நகரத்தையே கட்டமைத்தார்கள். தாது வருஷ பஞ்சத்தின் பொழுது தனது சொத்துக்களை எல்லாம் விற்று ஏழை எளியவர்களுக்கு பல இடங்களிலும் கஞ்சி தொட்டி கட்டி பசிப்பினி தீர்த்த மாபெரும் வள்ளல் மாயூரம்வேதநாயகம் ஐயா அவர்கள். அவரது சமரச கீர்த்தனையிலிருந்து ஒரு பாடலை அடியேன் பாடுகின்றேன்.
கருணை நீ செய்ய வேண்டுமே சுவாமி, கருணை நீ செய்ய வேண்டுமே, கருணை நீ செய்ய வேண்டுமே சுவாமி, கருணை நீ செய்ய வேண்டுமே. சரணாகதியென உனை அடைந்தேனே, சாதகம் வேண்டியே உனை தொடர்ந்தேனே, கருணை நீ செய்ய வேண்டுமே சுவாமி, கருணை நீ செய்ய வேண்டுமே. மாய வாழ்வென்னும் பெரும் வாதிரி சுழலே மாட்டியே அலைப்படும் நான் ஒரு விழலே, காயமாகிய சிறு காற்றிசை கூழலே கழியும் போது நல் கதிமலர் கழலே, கருணை நீ செய்ய வேண்டுமே சுவாமி, கருணை நீ செய்ய வேண்டுமே.
சந்திர சூரியர் உள்ள மட்டும் வாழ்நாளாம் சாவையே ஜெயித்திட என் கையில் வாளாம். தந்தையே உனது சோதனைக்கு நானாலாம் சர்வ சாதக பரமதயால கருணை நீ செய்ய வேண்டுமே சுவாமி, கருணை நீ செய்ய வேண்டுமே. அகணித குண அகிலாண்ட விலாசாம் அபரிமிதானந்த தற்பரமேசா. அகணித குண அகிலாண்ட விலாசா அபரிமிதானந்த தற்பரமேசா. விகச கிருபாகர விமல பிரகாசாம் விகச கிருபாகர விமல பிரகாசா வேதநாயகன் இதய நிவேசா வேதநாயகன் இதய நிவேசா கருணை நீ செய்ய வேண்டுமே சுவாமி, கருணை நீ செய்ய வேண்டுமே. சரணாகதியென உன்னை அடைந்தேனே, சாதகம் வேண்டியே உனை தொடர்ந்தேனே, கருணை நீ செய்ய வேண்டுமே சுவாமி, கருணை நீ செய்ய வேண்டுமே. திருச்சிற்றம்பலம்.
புரட்சியை சீர்திருத்தத்தை கொண்டு வந்த மகான், நாவலுக்கெல்லாம் முன்னோடியாக திகழ்ந்த ஒரு மகான் மாயூரம்வேதநாயகம் பிள்ளையினுடைய பிறந்த நாளை கொண்டாட இங்கே நாம் கூடி வந்திருக்கின்றோம். இப்படிப்பட்ட ஒரு மகானை நினைக்கிற போது நாம் எப்படி வாழ வேண்டும் என்ற ஒரு எண்ணம் நமக்குள்ளே துளிர்க்கிறது.
வாழ்க வேதநாயகம் ஐயா அவர்களின் புகழ், வாழ்க தமிழ் ஆன்றோர்களின் ஓம் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். மாயூரம்வேதநாயகம் பிள்ளைக்கு
புகழ் வணக்கம் வேதநாயகம் பிள்ளைக்கு
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
மாயூரம்வேதநாயகம் பிள்ளைக்கு
மாயூரம்வேதநாயகம் பிள்ளைக்கு
புதினத்தின் தந்தை, தமிழ் நாவல் உலகின் தந்தை
புனிதத்தின் தந்தை, தமிழ் நாவல் உலகின் தந்தை
மாயூரம்வேதநாயகம் பிள்ளைக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
மாயூரம்வேதநாயகம் பிள்ளைக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டிலே
நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டிலே
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
வாழ்க தமிழ், வாழ்க வேதநாயகம் பிள்ளை,
அதன் வேதநாயகம் பிள்ளை வாழ்க, வாழ்க தமிழ்.
வாழ்க தமிழ்.
மாயூரம்வேதநாயகம் ஐயா அவர்கள் இயற்றிய நூல்கள்: தமிழ் முதல் நாவலாகிய பிரதாப முதலியார் சரித்திரம், நீதி நூல், பெண்மதி மாலை, பெண் கல்வி, சுகுணசுந்தரி, திருவருள் மாலை, திருவருள் அந்தாதி, சித்தாந்த சாங்கிரகம், சத்திய வேத கீர்த்தனைகள், சர்வ சமய சமரச கீர்த்தனைகள்.
ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தாறு இந்த நாள் மறக்க முடியாத பொன்னாள். அந்த நாளில்தான் நம்முடைய மாயூரம் முன்சி வேதநாயகம் பிள்ளை ஐயா அவர்கள் அவதரித்தார்கள். பெரியவர் சபரிமுத்து பிள்ளைக்கும் ஆரோக்கியமேரி அம்மையாருக்கும் அருமகவாக பிறந்தவர். அவர் பிறந்தார், தோன்றினார் என்றெல்லாம் கூறுவதை விட அவதரித்தார் என்று கூறுவதுதான் சரியான வார்த்தையாக எளியேன் கருதுகிறேன். அவதரித்தல் என்பது மேலிருந்து கீழ் வந்து கீழ் இருப்பவரை மேலே தூக்குவதுன்னு அர்த்தம். இன்னொரு தடவை சொல்றேன், அவதரித்தல் என்பது மேலிருந்து கீழ் இறங்கி வந்து கீழ் இருப்பவர்களை மேலே தூக்குவது என்ற நிலையை செய்பவர்கள் அதற்காக பிறந்தவர்களை அவதரித்தார்கள் என்று சொல்வது தமிழ் இலக்கிய மரபு. அந்த வகையிலே அவதரித்தவராகிய நூற்றி தொண்ணூத்தி ஒன்பதாவது நாள் இன்றைய பிறந்த நாள் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இங்கே அருமையான முறையில் இந்த நிகழ்ச்சியை மிக ஈடுபாட்டோடு தமிழ் செம்மலாக, தமிழ் ஆர்வலராக, தமிழ் புதையல் தந்த தங்கமாக, கபிலருக்கு ஒரு பாரி, அனபாய சோழன் சேக்கிழாருக்கு ஒரு அனபாய சோழன், கம்பனுக்கு ஒரு சடையப்ப வள்ளல் என்பது போல என்னை போன்ற தமிழாசிரியர்களுக்கு ஒரு வள்ளலாக விளங்கிக் கொண்டிருக்கிற பவுல்ராஜ் ஐயா அவர்கள், ஜெனிஃபர் பவுல்ராஜ் ஐயா அவர்கள் மயிலாடுதுறை தமிழ்ச் சங்கம் என்ற ஒன்றை நிறுவி தலைவர் பொறுப்பேற்று மிக பெரிய விழாக்களை எல்லாம் நடத்தி கொண்டு வருகிறார்கள். அவர்களை நான் முதற்கண் வணங்கி போற்றுகிறேன், பாராட்டுகிறேன். அருமையான முறையில் நம்முடைய மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் ஐயா அவர்கள், அவர்களை எனக்கு பல ஆண்டு காலமாக பழக்கம் உண்டு. மிகச் சிறந்த சிந்தனையாளர், நாவன்மை மிக்கவர், செயல் வீரர், அருமையான தொண்டாற்றக்கூடிய அற்புதமான மாமனிதர். அவர்களுக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கங்களை புலப்படுத்திக் கொள்கிறேன். மேடையில் அமர்ந்திருக்கிற பல்வேறு துறை சார்ந்த அறிஞர் பெருமக்கள், சான்றோர்கள் அனைவரையும் நான் பணிவன்போடு போற்றி மகிழ்கிறேன்.
மேடையில் அமர்ந்திருக்கும் அனைத்து ஐயா அவர்களுக்கும், சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் ராஜ்குமார் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த காலை வணக்கத்தினை கூறி, நல்ல ஒரு நிகழ்வில் நீ நீண்ட நெடிய நேரம் அமர்ந்திருந்து விழாவினை கண்டுகளித்துக் கொண்டுள்ளீர்கள்.
புகழும் என்றைக்கும் நிலைத்திருக்க வேண்டும் என்று சொன்னால் அவருடைய பெயரில ஒரு மிகப்பெரிய ஒரு அரங்கத்தை, கட்டிடத்தை கட்டி அதற்கு ஒரு நிதியை அளித்து அதோடு சிலை வைக்கக்கூடிய நிகழ்வை உருவாக்குங்கள் என்று என்னுடைய கோரிக்கையை நம்முடைய அரசு ஏற்று அந்த அடிப்படையிலே மயிலாடுதுறையிலே மூன்று கோடி ரூபாய்க்கு இரண்டு அறிவிப்புகளை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இருபத்தி ஓராம் ஆண்டு சட்டப்பேரவையில் அறிவித்தார்கள்.
எல்லோரும்.
முதல் ஆட்சி நேரத்திலே ஒன்று, டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு ஓமந்தூரார் கட்டட வாசலிலே சிலை அமைப்பது. இரண்டாவது அறிவிப்பு மாயூரம்வேதநாயகம் பிள்ளைக்கு நினைவு மண்டபம் கட்டுவதற்கான அறிவிப்பு. அந்த அடிப்படையிலே அந்த பணியை தொடங்கி இன்றைக்கு அந்த கட்டடம் முழுமை பெற முழுமை பெற்றுவிட்டது. வேதநாயகம் பிள்ளையினுடைய அரங்கத்தை நாம் கட்டியிருக்கிறோம். யாரெல்லாம் நிகழ்வு நடத்துகிறார்களோ அந்த பத்திரிகையில அந்த பெயரோடு அந்த அரங்கத்திலே நிகழ்வு நடக்கிறது என்கிற செய்தி மூலமாக தினந்தோறும் வேதநாயகம் பிள்ளையருடைய நினைவு நாம் மயிலாடுதுறை மண்ணிலே இருக்கக்கூடிய வாய்ப்பை நாம் உருவாக்கியிருக்கிறோம். எனவே நூறு சதவீதம் நான் உங்களுக்கு கொடுக்கிற வாக்குறுதியாக வருகின்ற ஜனவரி மாதம் ஒரு மூன்று மிக முக்கியமான நிகழ்வுகளை நம்முடைய முதலமைச்சர் செய்ய இருக்கிறார்கள். ஒன்று, நம்முடைய மயிலாடுதுறையுடைய புதிய பேருந்து நிலையத்தை திறந்து வைக்க இருக்கிறார்கள். அதே நேரத்தில் நம்முடைய மாயூரம் வேதநாயகம் பிள்ளையுடைய நிகழ்வையும், அதாவது இருபத்தி ஆறாம் ஆண்டு துவக்கத்திலே, இன்னும் சொல்ல போனால் என்ற பெருமையை தேடித்தந்த மாயூரம் வேதநாயகம் பிள்ளை கரு உருவான ஜனவரி மாதத்திலே அந்த திறப்பு விழாவை நாம் இருநூறாவது ஆண்டிலே தொடங்கி விடுவோம். பத்து மாதத்திலே பத்தாவது மாதம் வரும். அப்பொழுது நாம் இருநூறாவது பிறந்த நாளை மிகச் சிறப்பாக நாம் நடத்தி விடுவோம் என்கின்ற அடிப்படையில ஒரு மிகப்பெரிய நிகழ்வாக அந்த நிகழ்வை நடத்த வேண்டும். ஐயா சிவச்சந்திரன் ஐயாவும் நம்முடைய பேராசிரியர் எல்லாம் இதற்கான ஒரு நல்ல திட்டமிடலை செய்து நிகழ்வை மாணவர்களுக்கு, பள்ளி மாணவர்களுக்கு, கல்லூரி மாணவர்களுக்கு ஒரு பயிற்சி பற்றிய போல அந்த திறப்பு விழா நாளிலே ஒரு மூன்று நாட்கள் நடத்தக்கூடிய நிகழ்வாக அவர்களுக்கு ஒரு நல்ல அறிவுரைகளை நம்முடைய பேராசிரியர் பெருந்தகைகளை வைத்து அவர்களுக்கு கருத்துரையும் வைத்து பேசி அதற்கு பிறகு அவருக்கு ஒரு கட்டுரை எழுதக்கூடிய நிகழ்வுகளை நாம் தொடர்ந்து அந்த ஆண்டு முழுவதும் நான் அரசையும் வலியுறுத்தி நம்முடைய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா பள்ளியிலும் அந்த நிகழ்வை ஒரு அரசுடைய கட்டாயத்தின் ஏற்பாட்டிலே இருநூறு ஆண்டை சிறப்பாக நடத்துகிற முயற்சியை.
உற்றவரே என்னை பெற்றவரே தீனம் உமக்கே நமஸ்காரம்.
மாயூரம் வேதநாயகர் காலத்தில் மயிலாடுதுறை சுற்று வட்டாரங்களில் ஏற்பட்ட தாது வருஷ கடும் பஞ்சத்தின் பொழுது தனது சொத்துக்களை எல்லாம் விற்று ஏழை மக்களின் பசி தீர்க்க பல இடங்களிலும் கஞ்சி தொட்டியை நிறுவினார் வேதநாயகம் பிள்ளை. அவரின் அரும்பெருமையை போற்றி இறைவனை தவிர வேறு யாரையும் பாடாத கோபாலகிருஷ்ண பாரதியார் இயற்றிய பாடல்.
நீயே புருஷமேரு உலகில் நிலைத்தது நின் பேரு, நீதிபதி நீயே புருஷமேரு உலகில் நிலைத்தது நின் பேரு. ஆயிரமாயினும் ஆயிரம் போலாமோ ஐயா நின் பெருமையை அளந்திட போமோ. ஆயிரமாயினும் ஆயிரமாமோ ஐயா நின் பெருமையை அளந்திட போமோம். இயலிசையுடன் கலையல்லவும் மார்ந்தாய் ஏழை மக்கள் உறவே இனிதென தேர்ந்தாய். பாலுறும் சமரச மார்க்கமும் சார்ந்தாய் வனர்வேத நாயக மலரென தேர்ந்தாய். வனர்வேத நாயக மலரென நேர்ந்தாய். நீயே புருஷமேரு உலகில் நிலைத்தது நின் பேரு.
பைந்தமிழ்வித்தகர் மாயூரம் நீதிபதி வேதநாயகம் பிள்ளை ஐயா அவர்களின் ஜீவ ஐக்கிய பீடம். இறைவனில் இறந்தோர் என்றுமே வாழ்வர். நேசமார் தொண்டர் ஞான நேத்திரம் கொண்டு காணும் ஈசனை முகத்தின் கண்ணால் இகத்தில் யார் காணவல்லார். வேதநாயகம் பிள்ளை ஐயா அவர்கள் இயற்றிய நீதி நூலில் உள்ள அற்புதமான ஒரு வாசகம் இங்கு பொறிக்கப்பட்டுள்ளது. சத்திய மார்க்கத்தை பிரியாதே, பல தப்பு வழியை அனுசரியாதே, சுய புத்தி இல்லாமல் எங்கும் திரியாதே, இந்த பூவில் எவர்க்கும் இடர் புரியாதே. காக்க வேண்டும் என்னை அன்பன் ஆக்க வேண்டும், என் கவலை நீக்க வேண்டும், பாவமெல்லாம் போக்க வேண்டும். வேதநாயகம் பிள்ளை ஐயா அவர்களின் தாயார் மற்றும் அவரின் மனைவி ஆகியோரின் அடக்கஸ்தலமும் இவ்விடத்திலே அமைந்துள்ளது. தனி சிறப்பாக உள்ளது.
வாழ்க வையகம், ஓங்குக நம் ஆன்றோர்களின் அழியா பெரும்புகழ். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.